ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா coolie படத்தை பற்றி இப்போ சமூக வலைதளத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி aamirkhan வந்து தவறான விமர்சனத்தை coolie படத்தை மேலே வந்து தவறான விமர்சனம் கொடுத்ததாகவும் போயிட்டுருக்கு. அதை பற்றி வந்து aamirkhan தரப்பே வந்து மறுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதான் வந்து aamirkhan சொன்னதாக வந்து ஃபேக் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க ஹேட்டர்ஸு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து coolie படத்தை நடித்ததே தவறு, என்னுடைய கதாபாத்திரம் என்னன்னே தெரியாமல் நான் நடிச்சிட்டேன், எதிர்காலத்தில் இது மாதிரி வந்து வேஷத்தில் நான் நடிக்க மாட்டேன், lokesh என்னை வச்சு ஒரு வேடிக்கை காமிச்சிட்டாரு, எனக்கான கேரக்டர் அவர் சரியாகவே எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தி வந்து தெரிவித்ததாக வந்து ஃபேக் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஃபேக் அப்படிங்கிறது அப்போ தெரில, ஏன்னா நிறைய வைரல் ஆயிடுச்சு, மிகப்பெரிய ஒரு வைரல் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து இப்போ aamirkhan தரப்பு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் வந்து அவர் வந்து இது வரைக்கும் வந்து aamirkhan வந்து coolie படத்தை பற்றி எந்த விதமான நேர்காணலும் வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் lokesh மேலே வந்து அவருக்கு வந்து மிகுந்த மரியாதை இருக்குது. coolie படம் குறித்து ஒருபோதும் அவர் வந்து தவறான கருத்தை வந்து இதை தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆன்லைன் சோசியல் மீடியாவில் வந்தது எல்லாமே வந்து ஃபேக் ரிப்போர்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. வேலையில்லாத வெட்டி பசங்க தான் இந்த மாதிரி வந்து தவறான பொருளையை வந்து கிளப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி, தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க aamirkhan தரப்பு. akproductions இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இன்ஸ்டாகிராம்லேயே வந்து மறுப்பு தெரிவித்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து யாருமே, அதாவது வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா coolie ஆடியோ அன்லிஸ்ட்டுக்கு, coolie அன்லிஸ்ட்டுக்கு aamirkhan எப்படி வந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ரஜினி சார் மேலே அவ்வளோ மரியாதை இருக்குது, அவ்வளோ வந்து அவர் வந்து தீவிர ரசிகர், ரஜினி சாரோட தீவிர ரசிகர். அப்படியே அந்த coolie படத்தில் அந்த தாகா கேரக்டர் எப்படி இருக்குமோ அந்த கேரக்டர் அப்படியே வந்து வந்தார். coolie அன்லிஸ்ட் விழாவுக்கு அவர் வந்திருந்தார். அந்த கேரக்டராகவே அப்படியே வந்திருந்தார். அதனால் வந்து இதுக்கு எப்போவுமே வந்து இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் இது வந்து தவறான விமர்சனம் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? அவங்களே மறுப்பு தெரிவித்து போட்டாங்க. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹேட்டர்ஸ்க்கெலாம் வந்து இது தரமான பதிலடி. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.